நம்ம வாழ்க்கையில வரக்கூடிய பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணம் எது என்றால், நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ நமக்குள்ள வச்சிருக்கக்கூடிய மன அழுத்தமும் மன குளறுபடிகளும் மன சஞ்சலங்கள் தான். இது இருந்துச்சுனாவே நம்ம வாழ்க்கையில அன்பு இருக்காது, ஆனந்தம் இருக்காது, ஆன்மீகம் இருக்காது, ஆரோக்கியம் இருக்காது, ஏன் செல்வ செழிப்பும் இருக்காது. இந்த விஷயங்களை எல்லாமே நீங்க வெல்லணும்னா உங்க மனதை ஆனந்தப்படுத்தணும், மனதை அமைதிப்படுத்தணும், மனதை ஒருநிலைப்படுத்தணும். உங்க மனதை ஒருநிலைப்படுத்துவதற்காக நான் வரும் மார்ச் 24ஆம் தேதி ஒரு சக்தி மிக்க ஒரு தியான வழிமுறைய, மந்திர வழிமுறைய, ஒரு சிஸ்டம் ஆஃப் லைஃப் பீஸ்ஃபுல்லாகவும் பியூட்டிஃபுல்லாகவும் இருக்கிறதுக்காக ஒரு ஒர்க் ஷாப்பை பெங்களூர்ல ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இதுல நீங்க கலந்து கொள்வதன் மூலமாக அந்த நாள்லயே உங்களுக்கு இருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ்ஸும் டிப்ரெஸும் 50% காணாம போகும். அன்னோன்லி உங்க லைஃப்ல ஒரு ஹாப்பியஸ்ட் மூமெண்ட் அன்னையிலிருந்து வரும். எப்ப பார்த்தாலும் ஒரு புன்னகையோடையே இருப்பீங்க, ஒரு பியூட்டிஃபுல்லா இருப்பீங்க. நீங்க செய்யற எல்லா வேலையிலும் ஒரு சக்சஸ்ஃபுல் பர்சனா நீங்க வர முடியும் இந்த ஒர்க் ஷாப்ல கலந்து கொண்டா. இது ஒன் டே ஒர்க் ஷாப் தான். இது தன்னை அறியும் பயிற்சி. இந்த பயிற்சியில் நீங்க கலந்து கொள்வதன் மூலமாகவே டே டு டே லைஃப்ல என்னென்ன செஞ்சா ஃபர்ஸ்ட் ரிலாக்ஸா இருப்பீங்க, செகண்ட் ஹாப்பியா இருப்பீங்க, செகண்ட் என்ஜாய் பண்ணுவீங்க, அதற்கப்புறம் எப்படி நேம் ஃபேம் மணில சக்சஸ் ஆகணும் அப்படிங்கிறத நீங்களே செய்ய முடியும். ஸோ இந்த பியூட்டிஃபுல்லான சக்சஸ்ஃபுல்லான மைண்ட் அட்ராக்ஷன் பிரபஞ்ச ஆகர்ஷண பயிற்சி வகுப்பு வரும் மார்ச் 24ஆம் தேதி பெங்களூர்ல நடைபெறுது. இந்த பயிற்சி it's a universe கொடுக்கக்கூடிய ஒரு பிக்கஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்காக. இந்த பயிற்சியில கலந்து கொள்ளுங்க. ஒரே நாள்ல உங்களோட மைண்டை ஹீல் பண்ணலாம், கிளென்ஸ் பண்ணலாம், ஹாப்பி ஆக்கலாம். நெக்ஸ்ட் டே ஆன்வர்ட்ஸ் நீங்க இருக்கக்கூடிய குடும்பத்துல, வேலையில, தொழில ஹாப்பியா சக்சஸ்ஃபுல்லா வர முடியும். ஸோ கலந்து கொள்ளுங்கள். தன்னை உணரும் அற்புதமான one day workshop. Be a happiest person in one day. என்ன விவரங்கள் தொலைபேசி எங்களை தொடர்பு கொள்ளுங்க. 24th March என்னை சந்தியுங்க. உங்க லைஃபை சேஞ்சை கண்ணால பாருங்க. வாழ்க.